திருச்சிற்றம்பலம். திருவையாறு பதிகம். திரு ஐயாற்றிலே அப்பர் கைலாய காட்சி ஆடி அமாவாசை தோறும் நடைபெறுகின்ற நாளிலே இது இந்த பதிகத்தை ஓதினால் வாழ்வில் இறைவன் ஜோதியாக செம்பொற்ஜோதியாக நமக்கு காட்சி தந்து அருளை வாரி வழங்குவார். ஆகவே நாள்தோறும் காலை மாலை விளக்கேற்றும் போது அன்பர்கள் ஓதி வர திருவையாற்று பெருமான் நம் இல்லத்திலேயும் உள்ளத்திலேயும் குடிகொள்வான் என்று சொல்லி திருவையாறு பதிகம் இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். ஓசை ஒலி எல்லாம் ஆனாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாசமலரெல்லாம் மானாய் நீயே, மலையால் மருகனாய் நின்றாய் நீயே, பேச பெரிதும் இனியாய் நீயே, பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே, தேச விளக்கெல்லாம் மானாய் நீயே, திருவையாரகலாத செம்பொர் ஜோதி, திருவையாரகலாத செம்பொர் ஜோதி, நோக்கரிய திருமேனி உடையாய் நீயே, நோவாமே நோக்கருள வல்லாய் நீயே, காப்பரிய ஐம்புலனும் காத்தாய் நீயே, காமனையும் கண்ணழலாய் காய்ந்தாய் நீயே, ஆர்ப்பரிய மானாகம் மாத்தாய் நீயே, அடியான் என்றடி என் மேல் வைத்தாய் நீயே, தீர்ப்பரிய வல்வினை நோய் தீர்ப்பாய் நீயே, திருவையாரகலாத செம்போர் ஜோதி, திருவையாரகலாத செம்போர் ஜோதி, கணத்தகத்து கடும் சுடராய் நின்றாய் நீயே, கடல் வரை வானாகாயம் ஆனாய் நீயே, கடல் வரை வானாகாயம் ஆனாய் நீயே, தனத்தகத்து தலைக்கலனாய் கொண்டாய் நீயே, சார்ந்தாரை தகைந்தாள வல்லாய் நீயே, மனத்திருந்த கருத்தரித்து முடித்தாய் நீயே, மனத்திருந்த கருத்தறிந்து முடிப்பாய் நீயே, மலர் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, சினத்திருந்த திருநீல கண்டன் நீயே. திருவையாரகலாத செம்பொற்ஜோதி திருவையாரகலாத செம்பொற்ஜோதி வானுற்ற மாமலைகள் ஆனாய் நீயே. வடகயிலை மண்ணில் இருந்தாய் நீயே. ஊன் உற்ற ஒளிமழுவால் படையாய் நீயே. ஒளிமதியோடரவு புனல் வைத்தாய் நீயே. ஆண் உற்ற ஐந்தும் அமர்ந்தாய் நீயே. அடியான் என்றடி என் மேல் வைத்தாய் நீயே. தேன் உற்ற சொல்மடவால் வங்கண் நீயே. திருவையாரகலாத செம்பொற்ஜோதி திருவையாரகலாத செம்பொற்ஜோதி பெண்ணான் பிறப்பிலியாய் நின்றாய் நீயே. பெரியார்கட்கெல்லாம் பெரியாய் நீயே. உன்னாருடஞ்சம் உண்டாய் நீயே. ஊழி முதல்வனாய் நின்றாய் நீயே. கண்ணாய் உலகெல்லாம் காத்தாய் நீயே. கழல் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. தின்னார் மழுவால் வடையாய் நீயே. திருவையாரகலாத செம்பொர் ஜோதி திருவையாரகலாத செம்பொர் ஜோதி உற்றிருந்த உணர்வெல்லாம் ஆனாய் நீயே. உற்றவர்கோர் சுற்றமாய் நின்றாய் நீயே. கற்றிருந்த கலைஞானம் ஆனாய் நீயே. கற்றவர்கோர் கற்பகமாய் நின்றாய் நீயே. பெற்றிருந்த தாயவளின் நல்லாய் நீயே. பிரானாய் அடியன் மேல் வைத்தாய் நீயே. செற்றிருந்த திருநீலகண்டன் நீயே. திருவையாரகலாத செம்பொர் ஜோதி திருவையாரகலாத செம்பொர் ஜோதி எல்லா உலகம் ஆனாய் நீயே. எல்லா உலகமும் ஆனாய் நீயே. ஏகம்பம் மேவி இருந்தாய் நீயே. நல்லாரை நன்மை அறிவாய் நீயே. ஞான சூடர் விளக்காய் நின்றாய் நீயே. பொல்லாவினைகள் அறுப்பாய் நீயே. புகழ் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே.
செவ்வாய செல்வம் தருவாய் நீயே, செல்வாய செல்வம் தருவாய் நீயே. திருவையாரகலாத செம்பொற் ஜோதி, திருவையாரகலாத செம்பொற் ஜோதி. ஆவினில் ஐந்தும் அமர்ந்தாய் நீயே, அளவில் பெருமை உடையாய் நீயே. பூவினில் நாற்றமாய் நின்றாய் நீயே, போர்க்கோலம் கொண்டையில் எய்தாய் நீயே. நாவில் நடு உரையாய் நின்றாய் நீயே, நன்னி அடியென் மேல் வைத்தாய் நீயே. தேவர் அறியாத தேவன் நீயே, திருவையாரகலாத செம்பொற் ஜோதி, திருவையாரகலாத செம்பொற் ஜோதி. என் திசைக்கும் உன் சுடராய் நின்றாய் நீயே, ஏகம்பம் மேயா இறைவன் நீயே. வண்டிசைக்கும் நறுங்கொன்றை தாராய் நீயே, வாரா உலகருள வல்லாய் நீயே. தொண்டிசை துன்னடி வரவ நின்றாய் நீயே, தூமலர் சேவடி என் மேல் வைத்தாய் நீயே. தின் சிலைக்கோர் சாரம் கூட்டவல்லாய் நீயே, திருவையாரகலாத செம்பொரு ஜோதி, திருவையாரகலாத செம்பொரு ஜோதி. விண்டார் ஊர மூன்றும் எய்தாய் நீயே, விண்ணவர்க்கும் மேலாகி நின்றாய் நீயே. கண்டாரை கொல்லும் நஞ்சுண்டாய் நீயே, காலங்கள் ஊழியிடானாய் நின்றாய் நீயே. தொண்டானாய் அடியேனை ஆண்டாய் நீயே, தொண்டனாய் அடியேனை ஆண்டாய் நீயே. தூமலர்ச்சேவடி என் மேல் வைத்தாய் நீயே, தின்தோள் விட்டெறி ஆடல் உகந்தாய் நீயே. திருவையாரகலாத செம்பொற் ஜோதி, திருவையாரகலாத செம்பொற் ஜோதி. ஆறும் அறியாயிடத்தாய் நீயே, ஆகாயம் தேர்வூர வல்லாய் நீயே. பேரும் பெரிய இலங்கை வேந்தன், பேரும் பெரிய இலங்கை வேந்தன். பெரிய முடிபத்து இருத்தாய் நீயே, ஊரும் பூரா மூன்றும் அட்டாய் நீயே. உன் தாமரையானும் மாலும் கூடி தேரும் அடி என் மேல் வைத்தாய் நீயே. திருவையாரகலாத செம்பொற்ஜோதி திருவையாரகலாத செம்பொற் சோதி திருவையாரகலாத செம்பொற்ஜோதி. திருச்சிற்றம்பலம்.